ஹாய்ங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பர்வான goat milk with saffron combination soap தாங்க பார்க்க போகிறோம். இது நம்ம கன்னியாகுமரி கஸ்டமர் வந்து கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக ஸ்பெஷலாகவே இந்த சோப்பை மேக் பண்ணியிருக்கோங்க. கோட் மில்க் வந்துட்டு ரொம்ப ரேருங்க. அவங்களுக்காக கஷ்டப்பட்டு தேடி தான் நான் வந்துட்டு, கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபை தானே நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அவங்களுக்காகவே கஷ்டப்பட்டு இந்த கோட் மில்க்கு ரெடி பண்ணி மேக் பண்ணியிருக்கேங்க. நான் ஒவ்வொரு சோப்புமே, என்னோடய எல்லா ப்ராடக்ட்டுமே கஸ்டமர்ஸோட சாட்டிஸ்ஃபை தாங்க நான் பார்த்து பார்த்து பண்ணுவேன். எல்லாமே வந்துட்டு பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்குறனால தான் நமக்கு வேலிட் கஸ்டமர்ஸ் கிடச்சிட்ருக்காங்க. நம்மக்கிட்ட வந்துட்டு சூப்பர்வான ப்ராடக்ட்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குங்க. ஸ்கின் ப்ராப்ளம்க்கு எல்லா வகையான சோப்பும் நம்மக்கிட்ட அவைலபிளுங்க. மறக்காமல் வேணும்னா டிஎம் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல்.